நான் தாங்க உங்கள் Cars Kadhalan. இன்றைக்கி நானும் வெள்ளையன் எங்கே வந்திருக்குன்னு பார்க்குறீங்களா?
டேய் ஓனர் இரு, இன்னைக்கு தான் காலையில டியூட்டி இல்லைன்னு சொன்னியே, அப்புறம் காலையிலேயே என்னை கூட்டிட்டு எங்கடா வந்திருக்க?
வாட்டர் வாஷ் பண்ணுறதுக்கு தான்டா வந்திருக்கேன், வேற எங்கே வந்திருக்கேன்?
வாட்டர் வாஷ் சென்டரா? ஏண்டா இன்னைக்கு தான் டியூட்டி இல்லை, ரெஸ்ட் எடுக்கலான்னு பார்த்தா இங்க கூட்டிட்டு வந்து கழுவுறேன் துடைக்கிறேன்னு இந்த மார்கழி மாசத்துல ஏண்டா என்னை படுத்துற?
காலையில என்ன விளையாட்டு காட்டுறாங்க, எப்படி எல்லாம் சோதிக்கிறாங்க.
பாடுறா, எவ்வளோ டஸ்ட்டாக இருக்கான்னு பாடுறா.
ஆமா, அழுக்காதான் இருக்கேன். நீயே ஒரு பக்கெட் தண்ணியை வச்சு துடைச்சிருக்கலாம்ல.
பக்கெட் தண்ணி வச்சு க்ளீன் பண்ணால் மேலே மட்டும் தானே க்ளீன் ஆவேன், அண்டர் சேஸ் எப்படி க்ளீன் பண்ணுறதா?
நான் ஏறினா தானே என்னை குளிக்க வைப்ப, நான் ஏற மாட்டேனே. வட்டமா மது.
பாடுறா, எவ்வளோ டஸ்ட்டாக இருக்கான்னு பாடுறா.
ஆமா, நான் அழுக்காதான் இருக்கேன். அதுக்கு இப்ப நீ என்னங்கிறடா ஓனரு?
க்ளீனாக இருந்தா தானடா வர கெஸ்ட்டுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும். பாரு, மேட்லலாம் அவ்வளோ மண் இருக்குது.
சொன்னா கேக்குறானா? இப்ப தண்ணி அடிப்பாங்க, குளிர்றது எனக்கு தானே தெரியும்.
அம்மா! என்ன குளிர்றா சாமி.
அவன் மட்டும் நல்லா ஹீட்டர் போட்டு குளிக்கிறான், எனக்கும் கொஞ்சம் சுடு தண்ணி கிடைக்குமா?
நல்லா ஃபோர்ஸா அடிங்க.
நல்லா ஃபோர்ஸாக அடிங்கண்ணே, ரொம்ப வாய் பேசுகிறான்ல. நல்லா ஃபோர்ஸாகவே அடிங்க. அண்டர் சேஸ்லாம் அதிகமாக மண் இருக்குது. இவன் இப்படி தான் பேசிகிட்டே இருப்பான், அவன் பேச்செல்லாம் கண்டுக்காதீங்க.
என்னது, இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸா? டேய் நான் தாங்க மாட்டேன்டா. டேய் டேய் இங்க பாருடா, குளிர்ல நான் ஐஸா உறைஞ்சு நிக்கிறேன்டா. டேய் ரைட்டு விடு, சோலி முடிஞ்சிருச்சுன்னு நினைச்சுப்போம்.
சார், சோப் போட்டு குடிக்கிறா சார். சோப் போட்டு குடிக்கிறேன்.
அது வெறும் ஷாம்பு தான்டா.
அண்ணே அண்ணே, நீங்கள் அது கொஞ்சம் சொல்றத கேளுங்கண்ணே, கொஞ்சம் நல்லா தொடச்சு விட்டுருங்கண்ணே. நீங்க சரியா துடைக்கலனா திருப்பி என்னை கொண்டு வந்து குளிக்க வைப்பானே.
ஆமாம், உன்னை சும்மா ஓயாமல் கூட்டு வந்து இங்கே வாஷ் பண்ணிட்டே இருக்காங்க. அவ்வளோதான், ஃபுல்லாக வாஷ் பண்ணி முடிச்சாச்சு, இறக்கிடுவாங்க. ரொம்ப புலம்பாத, இந்த இறக்கிட்டாங்க பாரு.
அவங்க இறக்குறான்னு சரி, நீ என்னடா பிளான் வச்சிருக்க? முடிஞ்சிருச்சுன்னு நினைக்கிறேன். அப்படியே தப்பிச்சு எங்கேயாவது ஓடி போயிடலாமா? ஐயோ, இவன்கிட்ட தப்பிக்க வேற முடியாதே. எங்கேயோ பார்த்துட்டுன்னா தப்பிக்கலாம்னு நினைச்ச வந்துட்டான்ல.
வந்துட்டான்.
இனிமே எங்க தப்பிச்சு ஓடுறது? என்ன என்னெல்லாம் பண்ண காத்திருக்கானோ?
ஒன்றும் பண்ணலடா, உன்னோட பிளாஸ்டிக் பார்ட்ஸுக்கு எல்லாத்துக்குமே பாலிஷ் போட்டுட்ருக்காங்க, பிளாக் கலரு. அப்போ தானே நீ நல்லா வெள்ளையன் மாதிரி நல்லா ஷைனிங்காக அழகாக இருப்ப. அப்போ தான் போகிற வரவங்க உன்னை சைட் அடிப்பாங்க.
ஓனர் என்ன சொன்ன? போற வரவங்க என்ன சைட் அடிப்பாங்களா? கார் வாஷ் சென்டருக்கு வந்திருக்க, இங்கேயும் எல்லாம் பசங்க. சரி, டீசல் போட போறியே, அங்கேயாவது லேடிஸ் இருக்காங்களா? அங்கேயும் இல்ல. இதுல நான் எங்கடா சைட் அடிக்கிறது? டேய் ஓனர், நீ தாண்டா சைட் அடிச்சிட்டு இருக்க, நடிக்காதடா.
நீ சைட் அடிப்பேன்னு சொல்கிறா, இன்னி ஏன்டா அதில் கோத்து விட்ற? மக்களே பாருங்க, இதுக்கு நான் ஆளாக மாட்டேன்.
நம்பிட்டேன்.
இங்க பூசு, இங்க பூசு, இங்க பூசு.
நல்லா பூசுங்கண்ணே.
நேரம் கத்திட்டு கிடந்தா இப்போ இங்கே பூசு அங்கே பூசுன்னு கேட்டு கேட்டு வாங்கி பூசிக்கிற.
ஓனர், நீங்க போய் கெஸ்ட் லான்ச்ல ஃபேன்ல உட்காருங்க.
வாங்கோ, வாங்குறதுக்கு வாங்கோ.
உள்ள டீ காப்பிலாம் உண்டுல்ல?
போங்கோ போங்கோ, ஃபுல் மீல்ஸே குடுக்குறாங்கோ.
ஒரு வழியாக எப்படியோ அவனை இழுத்துட்டு வந்து இன்றைக்கி வாட்டர் வாஷ் பண்ணியாச்சுங்க. அந்த அலப்பறை தான் நீங்கள் இவ்வளோ நேரம் பார்த்துட்டு வந்துருப்பீங்க. இதை நான் எங்கே பண்ணோம் அப்படின்னா திருச்சி தீரன் நகரில் இருக்க ஹெச்டி கார் ஸ்டுடியோவில் தான் இன்றைக்கி நம்ம வெள்ளையனை வாஷ் பண்ணியிருந்தோம். நல்லாவே வாஷ் பண்ணி கொடுத்தாங்க. அவனோட அவுட்புட் பாருங்கள், சூப்பராக இருக்குல்ல, நல்லா ஷைனிங்காக இருக்கானா. இதே மாதிரி நெக்ஸ்ட் நானும் வெள்ளையன்னு பண்ணுற அலப்பறையில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டச்சிலே இருங்க. நம்ம Cars Kadhalan சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள்.
சரி, எங்க ஓனர் சொன்ன மாதிரி Cars Kadhalan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பட்டுங்களா?